தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதியாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இந்தியா எந்த நாட்டிலிருந்து எண்ணெய் வாங்குவது என்பது நமது தேச நலனின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவு. ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்குவோம். எங்கிருந்து வாங்குவது என்பதை நமது தேவைகள் மற்றும் நலன்களை முன்னிலைப்படுத்தியே தீர்மானிக்கிறோம். இதற்காக எவ்வித குறுக்குவழி முயற்சிகளும் எடுக்கப்படவில்லை. இது முழுக்க முழுக்க தேச நலனுக்காகவே செய்யப்படும் நடவடிக்கை என்று தெரிவித்தார். மேலும் பொதுமக்களின் வாழ்க்கை சுமையை குறைப்பது முக்கியம் எனவும், மறைமுக வரியை பற்றி ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. இதனை சமாளிப்பதற்காக ஜிஎஸ்டி வரி விகிதங்களில் சீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஜிஎஸ்டி சீரமைப்பின் போது பிரதமர் நரேந்திர மோடி நடுத்தர குடும்பங்களின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தியதாகவும், அதன் அடிப்படையில் பெரும்பாலான பொருட்களுக்கான வரி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இந்த சீரமைப்பு சாமானிய மக்கள், பெண்கள், மாணவர்கள், விவசாயிகள் மற்றும் நடுத்தர வகுப்பினரின் நலனை முன்னிலைப்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாகவும், இதன் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விலை கட்டுக்குள் வரும் எனவும் நிர்மலா சீதாராமன் உறுதியளித்தார்.